நிச்சயமா வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா திமுக ஆட்சி தானே வரும்.
விஜய்க்கு பெரிய ஆதரவு இளைஞர் மத்தியில் அதிகரித்து காணப்பட்டாலும் அது எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும் என்பது தேர்தல் சமயத்தில்தான் தெரியும் என மதுரையில் நடிகர் பசும்பொன் படத்தில் நடித்த நடிகர் பஷீர் குறிப்பிட்டுள்ளார்.
எல்லாருடைய பார்வை விஜய் மேல திரும்பி இருக்கு. ஏன்னா விஜய் வந்து எந்த பக்கம் போறாரோ அந்த பக்கம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியிலும் பெரிய எழுச்சி இருக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு ஓட்டா மாறும்னு சொல்லி தெரியல. ஏன்னா இன்னைக்கு தேர்தல் சந்திக்கும் போதுதான் எந்த அளவுக்கு அது ஓட்டா மாறும்னு நம்மளால யூகிக்க முடியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நகைச்சுவை தென்றல் வடிவேலு, வைகை புயல் வடிவேலுக்கு கூடாத கூட்டம் இல்லை. ஏன்னா அவர் வரும்போது அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுச்சு. அது ஓட்டா மாறுமா மாறாதான்னு தெரியாத விஷயம். அதே மாதிரி சிரஞ்சீவி சாருக்கெல்லாம் கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் கூடிச்சு. அவர் வந்து அரசியல் காலத்தில் அவரால் ஜெயிக்க முடியல. விஜய்க்கு அது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இளைஞர்கள் எல்லாரும் புது ஓட்டர்ஸ் வராங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும்னு தெரியல. நிச்சயமா வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா திமுக ஆட்சி தானே வரும்.
தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட பசும்பொன் திரைப்படத்தில் நடித்த நடிகர் பஷீர் மதுரை தனியார் விடுதியில் வைத்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் எங்கள் இஸ்லாமிய தாயின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தேவர் ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றுப் படத்தில் நான் நடித்தது பெருமையாக உள்ளது என கூறினார்.
ஆனால் தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜே எம் பஷீர். நான் என்னைக்கெல்லாம் மதுரைக்கு வரணும் அன்னைக்கெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறத வழக்கமாக வச்சுருக்கேன். இன்னைக்கு வந்து மருதுசேனை ஆதிநாராயணன் அவருடைய திருமணம், அந்த திருமணத்துக்காக வந்திருக்கேன். அது போக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அரசியல் வாழ்க்கை வரலாறு தேசிய தலைவர் என்ற திரைப்படம் பல சோதனைகளை தாண்டி இன்னும் ஒரு சில நாட்கள் அறிவிப்பு வரும் என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அது சந்தோஷமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு உங்கள் எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து தேவருக்கு பல சோதனைகள் வந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லேயே பல சோதனைகள் வந்திருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நம்ம போயிட்டுருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்டத்தில், அதாவது மதுரை களத்தில் வந்து நிறைய விஷயங்கள், கான்ட்ரவர்சி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த கான்ட்ரவர்சி விஷயங்கள்லாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு மீண்டும் அமைதியான நிலைக்கு தமிழகம் திரும்பி கொண்டிருக்கிறது. வேற ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க ப்ளீஸ்.
இந்த தேசிய தலைவர் படத்துல நடிச்சு எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
ஆனால் நான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய வேடம் அணி அணிஞ்ச உடனே எனக்கு வந்து எல்லாமே பிளைண்ட் ஆயிடுச்சுண்ணே. ஏன்னா நான் வந்து ஒரு மூணு வருஷம் என்னை வந்து அதற்காக அர்ப்பணித்தேன். ஏன் அர்ப்பணிச்சேன்னா ஐயாவினுடைய கேரக்டர் இதுவரையிலும் யாருமே நடிச்சது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நடிக்கிறோன்றப்ப நானும் விரதம் இருந்து என்னோட குடும்ப வாழ்க்கையெல்லாம் உதறிட்டு நான் வந்து ஐயாவுடைய வாழ்க்கையை பின்பற்றி நான் வந்து அஹ் ஒவ்வொரு விஷயங்களையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே அண்ணன் நவமணி என்ன சொல்லி கொடுத்த மாதிரி சில விஷயங்களை நான் எனக்குள்ள உள்வாங்கி இந்த படத்தை நான் நடிச்சிருக்கேன். பட் இது நடிக்கிறப்போ ஒரு சித்தரா அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்ற விஷயம் எனக்குள்ள உள்ளுக்குள்ள வரும். நான் மேக்கப் போட்டு கண்ணை மூடினா என் கண் முன்னாடி வந்து நின்று என் தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த சித்தர் நேரடியாக எனக்கு தோன்றுவார். நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்தாலும், நான் ஒரு இஸ்லாமியனா இருந்தாலும், இஸ்லாமிய தாய் பால் குடிச்சு வளர்ந்த ஐயா வந்து என்னுடைய ஓடுற ரத்தம் இஸ்லாமிய ரத்தம்னு சொல்லியிருக்காரு. அதனால எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் நான் நினைக்கிறேன். மதுரை மண்ணில் நான் வந்து இறங்கினோடனே என்னை பார்க்கக்கூடிய அனைவரும் தேவர் தேவர்னு சொல்லிட்டு என் கூட ஃபோட்டோ எடுக்கிறது. ஒரு நடிகனுக்கு ஆட்டோகிராஃப் வாங்குவான், ஃபோட்டோ எடுப்பான். காலெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறப்ப எனக்கு மெய் சிலுக்குது. ஏன்னா ஒரு மாபெரும் தலைவரை, ஒரு சித்தரை, ஒரு கடவுளை வந்து நம்ம பாத்திரமா எடுத்து நடிக்கிறப்ப நம்மளுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இது போல இந்த படம் முடிஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்களை வச்சு நடிக்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்குண்டான முயற்சி இன்னும் நான் தொடரல, தொடருவேன். இந்த படம் நல்லா வெற்றிகரமாக முடிஞ்ச உடனே ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்க்கு அப்புறம் அதுக்குண்டான முயற்சி தொடரலாம்னு சொன்னேன்.